குடும்பப்பாங்கான மற்றும் தரமான படங்களை இயக்கி வந்த v.sekar சிலை கடத்தலில் ஈடுபட்டது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பல நடிகர்களுக்கு வாழ்வளித்த அவரால் அவரது மகனை திரையுலகில் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியவில்லை. v.sekar தற்போது சரவண பொய்கை என்ற படத்தை இயக்கி வருகிறார். ஆனால் இந்த படத்தின் படப்பிடிப்பு பணம் இல்லாமல் பாதியில் இருக்கின்றது. இதனால் பணத்திற்கு ஆசைப்பட்ட அவர் சிலை கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. போலீஸ் விசாரணையில் அவர் கொடுத்த அதிர்ச்சி வாக்குமூலம் இதோ. குடும்பப்பாங்கான படங்களை மட்டுமே இயக்க வேண்டும் என்ற கொள்கையுடன் திரையுலகுக்கு வந்த இதுவரை பல படங்களை இயக்கியுள்ளேன். தற்போது எனது மகனை வைத்து சரவண பொய்கை என்ற படத்தை எடுத்து வருகின்றேன். சினிமாவில் போதிய வருமானம் இல்லாததும் சிலை கடத்தலுக்கு என்னை இழுத்து வந்தது. கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும் ஆசையில் என்னையும் அறியாமல் ஈடுபட்டு விட்டேன். சினிமா சம்பந்தப்பட்ட நபர்கள் சிலர் மூலமாக எனக்கு சிலை கடத்தல் கும்பலிடம் பழக்கம் ஏற்பட்டது. இந்த 8 சிலைகளும் கடந்த ஜனவரி மாதம் வெவ்வேறு கோயில்களில் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சிலைகள் சில மாதங்கள் என் வீட்டிலேயே பாதுகாப்பாக இருந்தது. நான் சினிமாவில் தரமான படங்களை இயக்கி வந்ததால் என் மீது யாருக்கும் எந்த சந்தேகம் ஏற்படவில்லை. இந்த சிலைகளை விற்பதற்காக சிலை வாங்கி விற்கும் புரோக்கர்கள் கலந்து கொள்ளும் ரகசிய கலந்தாய்வு கூட்டமும் அடிக்கடி நடைபெறும். இதில் நானும் பலமுறை பங்கேற்றுள்ளேன். இந்த சிலைகளை எப்படியாவது வெளிநாடுகளுக்கு கப்பல் மூலம் அனுப்பி விட்டுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டினேன். அதற்குள் போலீசார் பிடித்துவிட்டனர். இவ்வாறு v.sekar தனது வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.